Hi everybody, welcome to Raj Kitchens. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது UKல இருக்கக்கூடிய ஒரு கோயில் பற்றி தான். இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் மெயின் சன்னிதானம்னு கேட்டிங்கன்னா பெருமாள் சன்னிதானம் தான். ஆனால் பெருமாளும் சிவனும் இங்கே சேர்த்து இருந்தாங்க. அது பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்தது. நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் பெருமாள் இருக்கக்கூடிய இடத்துல சிவன் இருக்க மாட்டார், சிவன் இருக்கக்கூடிய இடத்துல பெருமாள் இருக்க மாட்டார். அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் பெருமாள், சிவன், விநாயகர், முருகர், லக்ஷ்மி, சாய்பாபா இத்தனை சாமிகளுடைய அமைப்பும் கொண்டு ஒரு அழகான கோயிலாக இருந்தது. நெக்ஸ்ட் ஒன், இங்கே வழிபட்ட விதங்களும் நல்லா இருந்தது. ரொம்ப அமைதியாக அவங்க சாமிக்கு படைக்கும்போது ரொம்ப நல்லா இருந்தது. பார்க்கக்கூடியதும் நல்லா இருந்தது. மனசுக்கும் ஏற்ற அளவில் இருந்தது. இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது பள்ளி கொண்ட பெருமாள். அதோட சிவனும் சேர்ந்து இருந்தாங்க, லக்ஷ்மியும் கூட. உள்ளே வந்து பெருமாள் சன்னிதானம் பெருசாக இருந்தது. இது சிம்பிளாக வெளியே வந்து வச்சு பண்ணியிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது பார்வைக்கு. எந்த இடத்துலையுமே சிவனும் பெருமாளும் ஒன்றா இருக்கிறது வந்து பார்க்குறது அபூர்வம். ஸோ இந்த இடத்துல இருந்தது எனக்கு பார்க்கும்போதும் சந்தோஷமாக இருந்தது. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது பெருமாளுடைய சன்னிதானம். நான் எந்த சாமியுமே அக்யூட்டாக எடுக்கலை. ஏன்னா அக்யூட்டாக எடுக்கும்போது சாமிகளுக்கு உள்ள பவர் குறையும்னு சொல்லுவாங்க. ஸோ என்னையை பொறுத்த வரைக்கும் அவங்க எதுவும் சொல்லலை, நான் எடுக்கிறதே எனக்கு அது ஒரு கொஞ்சம் ஒரு விதமான அழுத்தம் இருந்தது. ஸோ வெளியே மட்டும் கோயிலோட பிரகாரத்தை மட்டும்தான் நான் கவர் பண்ணி உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சிவனோட சன்னிதானம். ஒவ்வொரு சன்னிதானமும் நீட்டாக மெயின்டைன் பண்ணி அமைதியோட எல்லாரும் வழிபட்ட விதம் ரொம்ப நல்லா இருந்தது. பிள்ளைங்களோட சேர்ந்து தான் போயிருந்தேன். பிள்ளைங்களோட சேர்ந்து சாமி கும்பிடும்போது ரொம்ப மனசுக்கு திருப்தியாக இருந்தது. அதே மாதிரி பெருமாள் சன்னிதானம் நடுவில் வச்சுட்டு சைடு வந்து விநாயகருக்கு ஒரு சன்னிதானம், முருகர் இன்னொரு சன்னிதானம், நெக்ஸ்ட்டு லக்ஷ்மி, சாய்பாபா, சிவன், இது எல்லாத்துக்குமே தனித்தனியாக சன்னிதானம் அமைச்சு பண்ணியிருந்தாங்க.
இங்கே வந்து நமக்கு நெய் தீபம் மட்டும்தான் ஏற்றிருந்தாங்க. அதே மாதிரி அர்ச்சனைகள்னு எதுவும் கிடையாது. நார்மலாக அர்ச்சனை சீட்டு மட்டும்தான் கொடுத்துருந்தாங்க. பழங்கள் அந்த மாதிரி வச்சு சாமிக்கு வழிபடுற மாதிரி பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நீட்னஸாக இருந்தது கோயிலுடைய அமைப்பும் அவங்க வழிபட்ட விதமும். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது அந்த சைட் ஃபுல்லாக நான் ஃபோக்கஸ் பண்ணி எடுத்திருந்தேன். வந்திருந்தவங்களுடைய அந்த பார்க்கிங் ஏரியா. நெக்ஸ்ட்டு வந்து கோயிலுக்குள்ளேயே ஒரு சின்ன கார்டன் அமைச்சிருந்தாங்க. அதுவும் நல்லா இருந்தது. உங்களோட ஒரு சின்ன வீடியோவாக எடுத்து ஷேர் பண்ணணும்னு ஷேர் பண்ணியிருக்கேன். பார்த்துட்டு உங்களுடைய likes, comments, share, subscribe, bell button. இந்த கோயிலுடைய அமைப்பு இந்த மெத்தட்ஸில் தான் இருந்தது. பார்வைக்கு ரொம்ப நல்லா இருந்தது. குழந்தைங்களும் விளையாடுறதுக்கும் ஏற்ற விதத்தில் இருந்தது. அந்த மரங்களோடையும் செடி கொடிகளோடையும் பார்வைக்கு ரொம்ப அழகாக இருந்தது. நம்ம சாமி கும்பிடும் போதும் எந்த விதமான சத்தங்களும் இல்லாமல் ரொம்ப அமைதியான முறையில் நின்று சாமி பார்த்து வழிபடுறதுக்கு வசதியாக இருந்தது. டைமிங்கும் ஒரு 5-5 நிமிஷம் அப்படிங்கிற மாதிரி மெத்தட்ஸில் கொடுத்து எல்லாருக்குமே உரிமை கொடுத்தாங்க. அந்த முன்னுரிமைங்கிறது அந்த சன்னிதானத்தில் ஒவ்வொருத்தவங்களுக்கும் கொடுத்துருந்தாங்க. அந்த விதமும் நல்லா இருந்தது. ஓகே, சின்னதாக எடுத்து உங்களோட ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். ஷேர் பண்ணிவிட்டேன். நெக்ஸ்ட்டு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.